மத்திய அரசின் 5 லட்சம் ரூபாய் வரைக்குமான இலவச மருத்துவ காப்பீடு அட்டையை பெறுவது எப்படி, எப்படி விண்ணப்பிக்கிறதுன்றது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். 1320 வகையான நோய்களுக்கு இந்த திட்டத்தின் வழியாக நம்ம மருத்துவ சிகிச்சை பெறக்கூடிய வகையில் மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு திட்டம் தான் ஆயுஷ்மன் பாரத் திட்டம். சரி, இந்த திட்டத்தில் இப்போ ஒரு புதிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. உங்கள் வீட்டில் 70 வயசுக்கு மேற்பட்ட வயதானவர்கள் இருக்காங்கன்னா அவங்களும் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும் இல்லையா? அதை தீர்க்கும் விதமாக தான் மத்திய அரசு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது தொடர்பாக ஒரு வீடியோ நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தேன். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த காப்பீடு திட்டத்தில் விண்ணப்பிப்பதற்கு தேவையான சான்றிதழ்கள் ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, மொபைல் நம்பர், முகவரி சான்று. கட்டாயம் உங்ககிட்ட ரேஷன் கார்டு இருக்கணும். சரி, இதற்கு நீங்கள் விண்ணப்பிக்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய healthid.nhdm.gov.in இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அது போன உடனே ஹோம் பேஜ் வரும். அதில் வந்து கிரியேட் ஏபிஹெச்ஏ நம்பர் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணதும் ஆதார் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ்னு காமிக்கும். நான் வந்து ஆதார் கார்டு தான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு என்னோட ஆதார் நம்பர் நான் கொடுத்ததும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. அது வந்து நான் டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேப்சா டைப் பண்ணிவிட்டு அதுவும் நான் என்டர் கொடுத்துட்றேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ரிஜிஸ்டர் பண்ண ஆதார் நம்பர் கூட இணைச்சிருக்கேன் இல்லையா, அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போச்சு. அந்த ஓடிபியை நான் இங்கே வந்து டைப் பண்ணதும் மறுபடியும் என்னுடைய மொபைல் நம்பர் கேட்டுச்சு. நான் அதை வந்து கொடுத்ததும் நெக்ஸ்ட்டுன்னு சொல்லி கொடுத்த உடனே எனக்கான அந்த கோல்டன் ஆயுஷ்மன் பாரத் திட்டத்திற்கான அந்த கார்டு வந்து எனக்கு கிடைச்சிருச்சு. சரி, இது ஒரு வேளை வெப்சைட் வழியாக பண்ணுறதுல சிரமங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் நான் சொன்ன சான்றிதழ்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அருகில் இருக்கக்கூடிய சிஎஸ்சி, அதாவது பொது சேவை மையத்தில் போய் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இல்லைனா மீ சேவா சென்டரில் போயிட்டு நான் சொன்ன சான்றிதழ்களுடைய ஒரிஜினல் அப்புறம் ஜெராக்ஸ் ரெண்டையுமே எடுத்துக்கோங்க. போயிட்டு நீங்கள் விண்ணப்பிச்சதும் 10லிருந்து 15 நாட்களுக்குள்ள உங்களுக்கான இந்த கோல்டன் ஆயுஷ்மன் பாரத்துக்கான காப்பீடு அட்டை வந்து உங்களுக்கு கிடைக்கும்.